வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் சிந்துஜா பெனட் சவுந்தரநாயகம். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் 15வது ஆண்டாக அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் அதனை பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் புனித திரேசா தேவாலயம் ஒன்றில் நேற்று மாலை சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15வது ஆண்டு நினைவேந்தலை புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்தும் முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கம் அளித்தனர். இக்கலந்துரையாடலில் சிவில் சமூகத்தினர், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கலந்து கொண்டனர்.
மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். பல தரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போல கலைஞர்கள் தமது துறை சார்ந்து, அது பாரம்பரிய நாடகம், நவீன நாடகம், நடனங்கள், நாட்டிய நடனங்கள் போன்றவற்றினூடாக இன்னும் இசை வழியாக இவற்றை ஆழமாக நினைவுகூறுவதற்கு இந்த எதிர்வர்ற காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுபோலவே கல்வி சமூகம், குறிப்பாக எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த விடயங்கள் தொடர்பான அறிவு இல்லாமல் போய் வருகிற பின்னணியிலே அவர்களுக்கு இவற்றை வெளிப்படுத்துகிற ஒரு நினைவூட்டலை நாங்கள் செய்ய விரும்புகிறோம். முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு உணவை பகிர்கிற வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதனை இன்னும் பரவலாக்கி குறிப்பாக கிராம மட்டங்களுக்கு கொண்டு சென்று வீடுகளிலே பிடியரிசி சேர்ப்பதன் மூலம் கிராமமாக ஒன்று கூடி அதனை நிகழ்த்துவதன் மூலமும் அங்கு மக்களுக்கு இது தொடர்பான அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்று நினைக்கிறோம்.
15வது ஆண்டாக நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். இந்த நினைவேந்தல் மிகவும் முக்கியமானது. இந்த நினைவேந்தலை பரவலாக்கம் செய்து நாங்கள் இருக்கிற இடங்களிலே இந்த நினைவேந்தலை செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தலுக்கூடாக மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். இன்று காசாவிலே இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவை நடைபெறாமல் இருப்பதை மனதிலே கொண்டு இந்த நினைவேந்தலை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். அதை ஒரு இடத்தோடு வைத்துக் கொள்ளாமல் நாங்கள் பரந்த அளவிலே எல்லாரும் இயல்பாக இந்த நினைவேந்தலிலே ஈடுபட அழைப்பு விடுக்கிறோம்.
எமது வளங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய 8 மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் உள்வாங்கி ஒரு வளமாக இருக்கிறது. ஒரு தொடர்பாடலுக்குரிய ஒரு எளிமையான ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாடசாலை மாணவர்கள் அதுபோல எமது தலைமுறை பல்கலைக்கழக மாணவர்களை எமது இலக்காக கொண்டு இவ்வாண்டு செயற்பட காத்திருக்கிறோம். இவ்வாறான இந்த சூழலிலே நாங்கள் இந்த எமது இலக்காக ஏன் இதனை பாடசாலை மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களை தெரிவு செய்திருக்கிறோம் என்றால், இங்கு இன்னமும் அரசியல் படுத்தப்படாமல் அல்லது தமிழின படுகொலை மக்கள் மயப்படுத்தப்படுவதிலே அதிகம் விலகி இருக்கக்கூடிய தலைமுறையாக நாங்கள் இருப்பதனால் எம்மை நாமளே அரசியல் படுத்துவதற்குரிய ஒரு தளமாக இந்த மே 18 15வது ஆண்டு நிறைவு வருடத்தை திட்டமிட்டிருக்கிறோம். இது சார்ந்த ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தளமாக தொடர்ந்து இதனை பயன்படுத்துவதற்காக இந்த ஒரு நேரத்திலேயே பொதுமக்கள் அதுபோல எமது தலைமுறையை சேர்ந்த அண்ணா தம்பி தங்கைகள் உள்ளிட்ட அனைவரையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இது சார்ந்த ஒரு விடயங்களிலே கூடிய விழிப்பு கொண்டு அவை தொடர்பிலே குறைந்தபட்சம் அறிவு சார்ந்து தேடுவதற்கு அல்லது அது சார்ந்து செயற்படுபவர்களோடு இணைந்து செயற்படுவதற்கு வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
தனக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவரை நிச்சயம் பிடிப்பேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குறித்து தகவல் கிடைத்தும் தடுக்க நடவடிக்கை எடுக்காத மைத்ரிபால சிறிசேனாவுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதேவேளை தனக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவரை நிச்சயம் பிடிப்பேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலகேனாவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல் நடந்து 5 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் அந்த தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர்கள் இன்னமும் தலைமறைவாக உள்ளனர். புலனாய்வு தகவல்களின் பிரகாரம் தாக்குதல் நடத்தப்பட்ட திகதி, நேரம் மற்றும் இடம் போன்றவற்றை அரசு புலனாய்வு அதிகாரிகள் அறிவித்திருந்தும் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேனாவுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
அரசு உணவு களஞ்சிய சாலையில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி கையிருப்பு தரமற்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகிப்பதற்காக வெயாங்கொடை பிரதேசத்தில் உள்ள அரசு உணவு களஞ்சிய சாலையில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி கையிருப்பு தரமற்றது என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பூச்சி சேதம் காரணமாக குறித்த அரிசி இருப்பு பாவனைக்கு தகுதியற்றதாக மாறியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹண தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களின் போசாக்கு திட்டத்திற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் இந்த அரிசி தொகை வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு குறித்த களஞ்சிய சாலையில் இருந்து அரிசி இருப்புகளை விடுவிப்பது தற்காலிக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யுக்திய நடவடிக்கையில் போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யுக்திய நடவடிக்கையில் போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அடுத்த மாதத்துக்குள் அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் அதற்கான விசேட இடம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரேலியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைத்திருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் கடுமையான சட்டம் அமல்படுத்தப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் சென்ட் செபஸ்டியன் உதைப்பந்தாட்ட சுற்றுத்தொடர் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி சென்ட் செபஸ்டியன் உதைப்பந்தாட்ட சுற்றுத்தொடரின் ஆரம்ப நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. சென்ட் செபஸ்டியன் விளையாட்டுக் கழக தலைவர் தலைமையில் செபஸ்டியன் விளையாட்டு மைதானத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. விருந்தினர்கள் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டதுடன் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான போட்டிகள் இடம்பெற்றன. தொடர்ந்தும் இடம்பெற்ற போட்டிகளில் உடுத்துறை பாரதி அணியை எதிர்த்து உடுத்துறை செந்தமிழ் அணியும், வெற்றிலைக்கணி ரம்போ அணியை எதிர்த்து கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் அணியும் மோதின. முடிவில் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் மற்றும் உடுத்துறை செந்தமிழ் அணிகள் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறின. குறித்த விளையாட்டு நிகழ்வில் கட்டைக்காடு பங்கு தந்தை கிராம அலுவலகர், மருதங்கேணி போலீஸ் அதிகாரி, வடமராட்சி கிழக்கு உதைப்பந்தாட்ட லீக் தலைவர், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர்.
பருத்துறையில் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறையில் தொற்றா நோய் பாதிப்புகளிலிருந்து பொதுமக்கள் தம்மை விடுவித்துக் கொள்வது தொடர்பான விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நேற்று காலை முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை ஊழியர்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகள் இடம்பெற உள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இடம்பெற்றது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட தொற்றா நோய் பாதிப்புகளால் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு வருபவர்களது எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை கட்டுப்படுத்தும் வகையில் குறித்த விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி திட்டமிடப்பட்டது. சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் உடலுக்கு அடிப்படையான பயிற்சியினை வழங்குவதனூடாக குறித்த தொற்றா நோய் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் பொதுமக்களிடம் சைக்கிள் ஓட்டம் தொடர்பில் விழிப்புணர்வினை ஏற்படுத்துவதே குறித்த சைக்கிள் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை முற்றலிலிருந்து நேற்று காலை 6:30 மணிக்கு ஆரம்பமாகிய குறித்த சைக்கிள் பேரணியானது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியூடாக நெல்லியடி சந்தியை சென்றடைந்து அங்கிருந்து நெல்லியடி மத்திய மகா வித்தியாலய வீதியூடாக மாலை சந்தி வழியாக மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையை வந்தடைந்தது. குறித்த சைக்கிள் பேரணியில் பொதுமக்களும் இணைந்து கொண்டனர்.
நீரிழிவு நோய், குருதி அமுக்கம், பக்கவாதம், மாரடைப்பு, அதைவிட மிகவும் முக்கியமாக சிறுவர்களிலிருந்து முதியோர் வரை உள்ள உடற்பருமன் அதிகரித்தல், ஒபிசிட்டி என்று சொல்லப்படுகின்ற வகையான தொற்றா நோய்கள் எம்மிடையே மிகவும் ஒரு தீவிரமாக அதிகரித்து வரும் ஒரு நிலையாக எம்மிடையே காணப்படுகின்றது. இது வீட்டிற்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் ஒரு சுமையாகவே காணப்படுகின்றது. எமது சமூகத்தின் மத்தியிலே தொற்றா நோய்கள் என்றால் என்ன, அவை எவ்வாறு எம்மிடையே ஏற்படுகிறது என்பதை விபரமாக எடுத்து கூற வேண்டியது எம்முடைய கடமைகளில் ஒன்று. அதற்காக தொற்றா நோய்கள் எவ்வாறெனின் எமது உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை, உடற்பயிற்சியற்ற தன்மை என்பனவே மிகவும் முக்கியமான காரணிகளாக காணப்படுகின்றது. உணவு பழக்க வழக்கங்கள் என்றால் நாம் சிறு வயது சிறு பிள்ளைகளுக்கும் முதியவர்களுக்கும் நாங்கள் ரோல், பேட்டிஸ், அந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற ரோல், பேட்டிஸ் போன்ற உணவுகளையே மிகவும் அதிகமாக வழங்கி வருகின்றோம். அத்துடன் சோடாவில் மிகவும் அதிகமான கலோரி, சீனி அதிகமாக காணப்படுவதனால் மிகவும் அதிகமான கலோரி அதிலே காணப்படுகின்றது. அது ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது எமது உடற்பருமன் அதிகரிப்புக்கு. நமக்கு தெரியும், நாம் ஒரு சாதாரண பெண்ணுக்கு 5 தேக்கரண்டி சீனியின் அளவை ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும். ஆண்களாயின் 9 தேக்கரண்டிக்கு குறைவான சீனியை ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும். அதே மாதிரி உப்பு என்றால் ஒரு தேக்கரண்டியே ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் நாம் மிகவும் அதிகளவான உப்பையும் சீனியையும் பாவித்து வருகிறோம். இதுவும் ஒரு தொட்டா நோய்க்கு காரணமாக அமைகின்றது. அத்துடன் எங்களை உடற்பயிற்சியற்ற தன்மை, அது மிக மிக முக்கியம். செடன்டரி லைஃப், எல்லோருமே நாங்கள் வேலைக்கு போகின்றோம், வேலையில் அமர்கின்றோம், எதுவிதமான உடற்பயிற்சியும் இல்லை, இருந்த இடத்தில் வேலை செய்துவிட்டு வீடு செல்கின்றோம். ஆகவே எமது உடற்பயிற்சி என்பது எமக்கு மிக மிக முக்கியம். தினமும் நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நேரத்தை குறைந்தது 30 நிமிடங்களாவது நாங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவது மிகவும் ஒரு தேவையாக அமைகின்றது. உடற்பயிற்சியற்ற வாழ்வு எம்மை தொட்டா நோயின் தாக்கத்துக்கு உட்படுத்தி எமது வாழ்வின் தரத்தையும் வாழ்வின் ஆயுட்காலத்தையும் குறைத்து கொண்டே செல்கின்றது.
முள்ளியவளையில் மாவீரன் பண்டாரவன்னியன் வரலாற்று நாடகம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலய அரங்கில் மாவீரன் பண்டாரவன்னியன் வரலாற்று நாடகம் இடம்பெற்றது. முள்ளியவளை கலைத்தாய் நாடக கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் முதுபெரும் கலைஞர் அண்ணாவியார் கலாபூசணம் NS மணியத்தின் நெறியாழ்கையில் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. வைத்திய கலாநிதி கை சுதர்ஷன் தலைமையில் நடைபெற்ற இந்த நாடக அரங்கேற்ற நிகழ்வில் ஆசி உரையினை முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலய பிரதம குரு ரகுநாத குருக்கள் நிகழ்த்தியதை தொடர்ந்து முள்ளியவளையினை சேர்ந்த முதுபெரும் கலைஞர்கள் மற்றும் மறைந்த கலைஞர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். முள்ளியவளையினைச் சேர்ந்த விளையாட்டு மங்கை அகல திருநாயகி இதன்போது கௌரவிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து மாவீரன் பண்டாரவன்னியரின் வரலாற்று நாடகம் அரங்கேற்றப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட கிளிப்பாதரின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்ட கிளிஃபாதரின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வவுனிக்குளம் பகுதியில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மல்லாவி வன்னி விளாகுளம் அம்பாள்புரம் 6ஆம் கடை பகுதியில் இலங்கை இராணுவத்தினரின் ஆழ ஊடுருவும் அணியின் கிளைமோர் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட சேவியர் கருணாரட்னம் அடிகளாரின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வவுனிக்குளம் அன்னி வேளாங்கண்ணி ஆலயத்தில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் மன்னார் மறை மாவட்ட தாழ்வுபாட்டு பங்கு தந்தை அருட்பணி பெப்பி சோசை அடிகளார் தலைமையில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. இதேவேளை யுத்தத்தில் சரணடைந்து காணாமல் ஆக்கப்பட்ட பிரான்சிஸ் ஜோசப் அடிகளாருக்காகவும் அவருடன் காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்காகவும் உயிரிழந்த உறவுகளுக்காகவும் மன்றாடப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து கிளிஃபாதரின் கல்லறைக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மல்லாவி பங்கு தந்தை நியூமன் தலைமையில் இடம்பெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனர் மைக் டொனால்டு, கொழும்பு, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் சுண்ணாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் பிரீமியர் லீக் 2024 கிரிக்கெட் போட்டிகள் நேற்று இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் சுண்ணாகம் ஸ்கந்தவரோதய கல்லூரியின் பழைய மாணவர்களின் ஏற்பாட்டில் பிரீமியர் லீக் 2024 கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிகள் நேற்று நடைபெற்றன. 6 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட மென்பந்து கிரிக்கெட் போட்டியில் கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களை உள்ளடக்கிய அணிகள் பிரீமியர் லீக் 2024 மோதின. அதன் முடிவில் 2014 உயர்தர அணி 3ஆம் இடத்தையும், 2018 உயர்தர அணி 2ஆம் இடத்தையும், 2015 உயர்தர அணி 1ஆம் இடத்தையும் பெற்றுக் கொண்டன. சிறந்த துடுப்பாட்ட வீரராக 2015 அணியின் மிலனும், சிறந்த பந்து வீச்சாளராக 2020 அணியின் ராகுலனும், தொடர் நாயகனாக 2015 அணியின் மிலனும், போட்டியாட்ட நாயகனாக தர்ஷனும் தெரிவு செய்யப்பட்டனர். திருகோணமலை செல்வநாயகபுரம் உதயபுரி முத்துக்குமார சுவாமிகள் அறநெறி பாடசாலைக்கான புதிய கட்டிடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. திருகோணமலை செல்வநாயகபுரம் உதயபுரி முத்துக்குமார சுவாமிகள் அறநெறி பாடசாலைக்கான புதிய கட்டிட திறப்பு விழா நேற்று அறநெறி பாடசாலை தலைவர் ஐ சிவராசா தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் விருந்தினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டனர். சந்நிதியான் ஆச்சிரமத்தால் 22 லட்சம் ரூபாய் பெறுமதியில் அமைத்துக் கொடுக்கப்பட்ட கட்டிடத்தை சந்நிதியான் ஆச்சிர முதல்வர் கலாநிதி மோகன் சுவாமிகள் நாடாவட்டி திறந்து வைத்ததுடன் நடுக்கல்கையும் திரை நீக்கம் செய்து வைத்தார். தொடர்ந்து பஞ்சபுராணம் ஓதப்பட்டதுடன் வரவேற்பு நடனம், வரவேற்பு உரை என்பன இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் நடனம், பேச்சு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஆச்சிரம தொண்டர்கள், அறநெறி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், சன சமூக நிலைய உறுப்பினர்கள், கிராம மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வவுனியாவில் உலக அமைதி வேண்டி ஆன்மீக நடைப்பயணம் முன்னெடுக்கப்பட்டது. உலக அமைதிக்கான ஆன்மீக நடைப்பயணம் வவுனியாவில் ஸ்ரீ சத்யசாயி சர்வதேச நிறுவனம் இலங்கை மற்றும் வவுனியா சத்யசாயி நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. வவுனியா நகர மத்தியில் அமைந்துள்ள சத்யசாயி நிலையத்தின் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றதன் பின்னர் அமைதிக்கான ஆன்மீக நடைப்பயணம் ஆரம்பமானது. வவுனியா நகர வீதிகளினால் நடைபயணம் இடம்பெற்று மீண்டும் சத்யசாயி நிலையத்தை சென்றடைந்தது. இதில் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சத்ய சாய்பாபாவின் படம் தாங்கிய தங்க நிறத்திலான தேரி இழுத்து செல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் DAN தமிழ் ஒலியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.